நண்பர்களே, உலகின் மிக நவீன போர் விமானங்கள் பற்றி பேசும்போது சில பெயர்கள் எப்போதும் பேசப்படும். எஃப் முப்பத்தைந்து, ராஃபல், டைஃபூன். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இன்னொரு பெயர் மெல்ல மெல்ல உலக ஹெட்லைன்ஸில் புகுந்து கொண்டிருக்கிறது: சு ஐந்தேழு ஃபெலான். அது ஒரு கேள்வியை கிளப்புகிறது. இது இந்தியாவிற்கு தேவையான கேம் சேஞ்சரா? இந்தியாவின் எதிர்கால வான்படை திறனை தீர்மானிக்கும் கேள்வி இதுதான். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் என்பது ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம். இதனை உருவாக்கியது ரஷ்யாவின் பிரபல விமான நிறுவனமான சுகோய். இது டி ஐம்பது என்ற புரோட்டோடைப்பில் இருந்து வளர்ந்தது. இதன் நோக்கம் எஃப் இருபத்தி இரண்டு ராப்டர் மற்றும் எஃப் முப்பத்தைந்து லைட்னிங் இரண்டு போன்ற அமெரிக்க ஸ்டெல்த் விமானங்களுக்கு போட்டியாக உருவாகும் ஒரு பன்முக போர் விமானம். இது ஒரு மல்டிரோல் ஸ்டீல்த் ஃபைட்டர். அதாவது இது வானில் எதிரி விமானங்களை தாக்க முடியும், நிலத்தில் இருக்கும் இலக்குகளை அழிக்க முடியும், மேலும் மின்னணு போராட்டங்களிலும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஈடுபட முடியும். அதாவது இது ஒரு முழுமையான air dominance plus strike plus stealth platform. Su fifty செவனின் மிக முக்கியமான பலம் அதன் ஸ்டீல்த் டிசைன் தான். இது ரேடார் திரும்பி பிடிக்கும் அலைகளை குறைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது எதிரி ரேடாரில் இதன் உருவம் மிக குறைவாகத் தெரியும். இதன் இயந்திரம் சட்னூம் A L forty one F one என்று அழைக்கப்படும் இரட்டை ஜெட் என்ஜின். இதனால் இது சூப்பர் கிரூஸ் செய்யும் திறன் கொண்டது. அதாவது ஆஃப்டர் பர்னரில் செல்லாமல் ஒலி வேகத்தை மீற முடியும். அதன் வேகம் மச் இரண்டு புள்ளி ஒன்று, அதாவது ஒலி வேகத்தை இரண்டு மடங்கு. பயணம் செய்யும் உயரம் சுமார் இருபத்து ஆயிரம் மீட்டர். அதோடு இதன் உள்ளே மிக நவீன A E S A radar, infrared tracking சென்சார்கள் மற்றும் artificial intelligence assisted flight control அமைப்புகள் உள்ளன. அது பைலட்டுக்கு எதிரியின் நிலையை முன்கூட்டியே கணிக்க உதவுகிறது. எதிரியின் ட்ரோன்களையும் வான்வழி ஏவுகணைகளையும் துல்லியமாக கண்டறிய முடியும். இந்த விமானத்தின் மின்னணு அமைப்பு மிகவும் புத்திசாலித்தனமானது. இது சென்சார் ஃபூஷன் எனப்படும் தொழில்நுட்பத்தின் மூலம் அனைத்து தரவுகளையும் ஒரே திரையில் ஒன்றிணைக்கிறது. இதனால் பைலட் நேரடி பேட்டில் அவேர்னஸ் ஐ பெறுகிறார். அதாவது எதிலிருந்து தாக்குதல் வருகிறது, எது நண்பன், எது எதிரி என்று நேரடியாக காண முடியும்.
எஸ்யூ ஃபிஃப்டி செவனின் இன்னொரு பெரிய பலம் அதன் மெனுவரபிலிட்டி, அதாவது வானில் அசைவு திறன். இது மூன்று டி த்ரஸ்ட் வெக்டர் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்துகிறது. இதனால் இது வானில் ஒரு பறவை போல் திடீரென திரும்பவும், மின்னல் வேகத்தில் ஏறவும், பாய்ச்சலாக இறங்கவும் முடியும். இந்த அம்சம் டாக்ஃபைட்டுகளில் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதோடு இதன் உடல் கார்பன் காம்பசைட் பொருட்களால் ஆனது. இதனால் எடை குறைவாகவும் எரிபொருள் திறன் அதிகமாகவும் உள்ளது. இது ஒரு முழு ஃபூட்ரிஸ்டிக் டிசைன் பிலாசபியை கொண்ட விமானம். இது வெறும் ரஷ்ய விமானம் அல்ல, இந்தியாவுக்கும் இதனுடன் வரலாற்று தொடர்பு உண்டு. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து எஃப்ஜிஎஃப்ஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் எனப்படும் கூட்டுத் திட்டத்தில் பணிபுரிந்தன. அதன் அடிப்படை வடிவமைப்பே சு ஃபிஃப்டி ஏழு. அப்பொழுது இந்தியா இந்த விமானத்தை தன் தேவைக்கேற்ப மாற்றம் செய்ய விரும்பியது. அதாவது இரு இருக்கைகள், இந்தியன் ஆவியானிக்ஸ் மற்றும் பிரம்மோஸ் லைட் மிசைல் இன்டெகிரேஷன் போன்ற அம்சங்கள் சேர்த்துக்கொள்ள திட்டமிட்டது. ஆனால் பின்னர் சில காரணங்களால் அந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. பிரதான காரணம் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் குறைவு மற்றும் ஸ்டீல்த் எஃபிஷியன்சி பற்றிய சந்தேகம். ஆனால் இப்போது சு ஃபிஃப்டி செவனின் புதிய பதிப்பு ரஷ்யா முழுமையாக மேம்படுத்தி வருகிறது. இதில் புதிய என்ஜின்கள் ஏஎல் ஐம்பத்து ஒன்று, புதிய ஸ்டீல்த் கோட்டிங் மற்றும் ஏஐ அடிப்படையிலான சிஸ்டம்ஸ் சேர்க்கப்பட்டுள்ளது. அதனால் உலக நிபுணர்கள் கேட்கிறார்கள், இந்தியா மீண்டும் இதனைப் பற்றி சிந்திக்க வேண்டிய நேரமா வந்துவிட்டதா? இந்திய வான்படை தற்போது மூன்று முக்கிய தளங்களை நம்புகிறது: எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ, ராஃபால் மற்றும் தேஜஸ் எம்கே ஒன் ஏ. ஆனால் எதிர்காலம் முழுக்க ஸ்டெல்த் ஈரா. சீனா ஏற்கனவே தனது ஜே டுவெண்ட்டி மற்றும் J thirty one stealth fighters ஐ சேவையில் கொண்டு வந்துவிட்டது. அதனால் இந்தியாவும் ஒரு ஐந்தாம் தலைமுறை ஸ்டீல்த் ஃபிளீட் உருவாக்க வேண்டியது அவசியம். A M C A, Advanced Medium Combat Aircraft என்ற இந்திய திட்டம் ஏற்கனவே உருவாகி வருகிறது. ஆனால் அது பறக்கத் தயாராகும் வரை இன்னும் சில ஆண்டுகளாகும். அதனால் இடைக்கால தீர்வாக சு ஐந்தேழு ஒரு பாலமாக இருக்கும். இது ஏஎம்சிஏ வரைக்கும் கேப்பை நிரப்பும் ஒரு ஸ்டீல்த் பிளாட்ஃபார்ம் ஆக பயன்படலாம். மேலும் சு ஃபிஃப்டி செவன் இந்தியாவுக்கு சில முக்கிய முன்னேற்றங்களை அளிக்கிறது. வான்வழி ஆளுமையில் ஏர் சுப்பீரியாரிட்டி புதிய நிலை, பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென் ஏவுகணை ஒருங்கிணைப்பு வாய்ப்பு.
ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தை பழகி ஏஎம்சி ஏக்கான அனுபவம் பெறும் திறன். சு ஐந்து ஏழு ஐ வாங்குவது எளிதான முடிவு அல்ல. முதலாவது, விலை. ஒரு Su fifty செவனின் மதிப்பு சுமார் எண்பது முதல் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் வரை என கூறப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு விமானத்துக்கும் ரூபாயில் சுமார் எட்டு ஆயிரம் கோடி வரை செலவாகும். இரண்டாவது, பராமரிப்பு சிக்கல். இந்திய வான்படை ஏற்கனவே சு முப்பத்து எம் கே ஐ பராமரிப்பில் சிக்கல்கள் சந்தித்துள்ளது. அதனால் சு ஐம்பத்தி ஏழுக்கும் அதே பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது, அரசியல் பரிமாணம். america இந்தியா ரஷ்ய ஸ்டெல்த் விமானம் வாங்கினால் சிஏஏஏஎஸ்ஏ சாங்ஷன்ஸ் எனப்படும் தடை சட்டத்தை பயன்படுத்தும் என எச்சரித்துள்ளது. அதனால் இந்தியா ஒரு நுண்ணிய சமநிலையை பேண வேண்டும். இன்று உலகில் ஸ்டெல்த் விமானம் இயக்கும் நாடுகள் மிகவும் குறைவு. america, ரஷ்யா, சீனா. இந்தியா அதில் சேரும் நான்காவது நாடாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இது இந்தியாவின் இராணுவ மதிப்பை பெரிதும் உயர்த்தும். மேலும் ரஷ்யா சு ஐம்பத்தி ஏழு இன் ஏற்றுமதி பதிப்பை உருவாக்க தயாராக உள்ளது. அதனை சு ஐம்பத்தி ஏழு இ என்று அழைக்கிறது. இந்தியா அதை வாங்கினால் தெற்காசிய வான்வழி சமநிலை முழுமையாக மாறும். பாகிஸ்தான் தற்போது ஜேஎஃப் செவன்டீன் பிளாக் மூன்று என்ற குறைந்த விலை போர் விமானத்தில்தான் நம்பிக்கையுடன் இருக்கிறது. அதனால் சு பிப்டி ஏழு வந்தால் அது பத்து மடங்கு மேலான தாக்கம். சீனாவும் கூட இந்தியா இப்படியான ஸ்டெல்த் திறன் பெறுவது பற்றி கவலை தெரிவிக்கிறது. பாதுகாப்பு நிபுணர் டாக்டர் பிரசாந்த் பாலசுப்ரமணியம் கூறுகிறார், Su fifty seven ஒரு இம்மிடியட் சொல்யூஷன் அல்ல, ஆனால் அது ஏஎம்சிஏக்கு வழிகாட்டும் பள்ளி. மற்றொரு நிபுணர் ஏர் மார்ஷல் அனில் கபூர் கூறுகிறார், இந்தியாவுக்கு இரு பாதைகள் உண்டு. ஒன்று வாங்கி கற்றல், மற்றொன்று உருவாக்கி கற்றல். எஸ்யூ ஃபிஃப்டி ஏழு இரண்டையும் இணைக்கும் ஒரு வழி. அது உண்மைதான். நாம் எஸ்யூ ஃபிஃப்டி ஏழை வாங்கினால் ரஷ்யா வழங்கும் ஸ்டெல்த் டெக்னாலஜியில் சில கூறுகள் நமக்கு எதிர்கால ஏஎம்சிஏ வடிவமைப்பில் உதவும். எஸ்யூ ஃபிஃப்டி ஏழு இன்னும் முழுமையாக ஆபரேஷனல் ஆகவில்லை என்றாலும் ரஷ்யா அதன் மாஸ் புரொடக்ஷனை வேகமாக செய்கிறது. இப்போதைக்கு சுமார் இருபது விமானங்கள் சேவையில் உள்ளன. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் நூறு விமானங்கள் வருவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவுக்காக இது ஒரு டெஸ்டிங் ஆப்பர்டுனிட்டி. சில விமானங்களை வாங்கி அதனை இந்திய வான்படை சூழலில் சோதனை செய்யலாம். அது ஏஎம்சிஏவின் எலக்ட்ரானிக் சுவைட் மற்றும் ஸ்டீல்த் மெட்டீரியல் டெவலப்மெண்ட்டுக்கு பெரும் அனுபவமாக இருக்கும். நண்பர்களே, ஒரு தேசத்தின் வலிமை அதன் ஆயுதங்களில் மட்டுமல்ல, அதன் அறிவிலும் தீர்மானத்திலும் இருக்கிறது. எஸ்யூ ஃபிஃப்டி ஏழு ஒரு மாபெரும் தொழில்நுட்ப சாதனை.
ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே கேம் சேஞ்சர். இந்தியாவுக்கு இதை வாங்க வேண்டுமா வேண்டாமா என்பது ஒரு அரசியல் முடிவு அல்ல, அது ஒரு பார்வை முடிவு. உலகம் வானிலிருந்து போராடும் காலத்துக்குள் சென்றுவிட்டது. அந்த வானில் இந்தியா அனுமதி கேட்கும் நாடு அல்ல, அனுமதி தரும் நாடு ஆக மாற வேண்டும். அதற்காக சூ ஐம்பத்தி ஏழு ஒரு துவக்கமாகலாம். ஆனால் இறுதி இலக்கு நம் சொந்த ஏஎம்சிஏ. இந்தியா இன்று தன்னம்பிக்கையுடன் நிற்கிறது. பொருட்களை வாங்கும் நாடு என்ற நிலைமையிலிருந்து தொழில்நுட்பம் உருவாக்கும் நாடு என உயர்ந்திருக்கிறது. அதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். Su fifty seven ஒரு கருவி மட்டுமே. ஆனால் இந்தியாவின் எதிர்காலம் அதன் சொந்த சிறகுகளில் எழுதப்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எஸ்யூ ஃபிஃப்டி ஏழு இந்தியாவுக்கான சிறந்த முடிவா, அல்லது நம் ஏ எம் சிஏ தான் எதிர்காலம்? உங்கள் கருத்தை கீழே எழுதுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் நம் தேசத்தின் வானை காக்கும் வீரர்களுக்கு ஜெய் ஹிந்த்.